ஜெர்மனியில் முதலீடுகளை ஈர்க்கச் சென்ற தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அங்குள்ள டீக்கடை பெஞ்சில் அமர்ந்தவாறு புறாக்களுக்கு தீனி போடும் காணொலி வேகமாக பரவி வருகிறது வரும் செப்டம்பர் மாதத்திலிருந்து மக்கள் சந்திப்பை நடத்த திட்டமிட்டுள்ள நடிகரும் தவேக்க தலைவருமான விஜய் ஈ வே ராமசாமியின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈரோட்டிலிருந்து முதல் மக்கள் சந்திப்பை நடத்த முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன தேர்தலில் விஜய் ஒரே போடாக திமுகவை போடுவாரா அதிமுகவை போடுவாரா அல்லது கூட்டணியுடன் ஓடுவாரா என்ற கேள்வி நிலவி வரும் சூழ்நிலையில் சுற்றுப்பயணத்திற்காக பனையூரில் உள்ள அலுவலகத்தில் சொகுசு பேருந்தொன்று தயாராகியுள்ளது இந்த பேருந்தில் ஓய்வெடுக்க தேவையான அனைத்து ஆடம்பர சொகுசு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக பனையூர் பங்களாவில் இருந்து செய்திகள் கசிந்துள்ளன தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகளுக்கு சிறப்பு பூஜை செய்து பின்னர் வாகனங்களில் ஏற்றி மேலதாளங்கள் முழங்க திரளான பக்தர்கள் சூழ ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகள் மற்றும் கடற்கரையில் நேற்று அமோகமாக கரைக்கப்பட்டன பெரிய சிலைகள் கிரேன்கள் மூலம் கடற்பகுதிக்கு தூக்கிச் செல்லப்பட்டு கரைக்கப்பட்டன தமிழ்நாட்டில் புதிய வாகனங்களை வாங்குவோர் தங்களுக்கு பிடித்தமான அல்லது அதிர்ஷ்ட எண்கள் கொண்ட நம்பர் பிளேட்டுகளை இனி ஆன்லைன் ஏலத்தில் பரிவாகன் மூலம் வாங்கிக் கொள்ளலாம் இதன் அடிப்படை விலை எண்களை பொறுத்து இரண்டாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை அரசு நிர்ணயம் செய்யும் ஏலத்தில் பங்கேற்க நுழைவு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய் இந்த நடைமுறை ஏற்கனவே அமலில் உள்ள கேரளாவில் கே எல் நாட் செவன் டிஜி நாட் நாட் செவன் என்ற எண் ஏப்ரல் மாதம் நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது உயர் அதிகாரிகள் பதவியை அரசியல் பதவியாக்குகிறது திமுக என்று கூறி தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாநில காவல்துறை தலைவர் நியமனம் தொடர்பாக சுப்ரீம் கோர்ட் மிகவும் தெளிவாக விதிமுறைகளை வகுத்துள்ளது டிஜிபி பொறுப்பில் இருப்பவர் ஓய்வு பெறுவதற்கு ஆறு மாதம் முன்பாகவே அடுத்த டிஜிபி பதவிக்கு தகுதியான அதிகாரிகள் பட்டியலை அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறது சங்கர் ஜிவாலை காவல்துறை தலைவராக நியமிக்கும் போதே அவர் ஓய்வு பெறும் தினமும் தமிழக அரசுக்கு தெரியும் ஒரு சில காவல்துறை உயர் அதிகாரி திமுக வட்ட செயலாளரை போல பேசுவதையும் தமிழக மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் அடுத்த காவல்துறை டிஜிபி தகுதியான அதிகாரிகள் அவர்கள் பதவி உயர்வை தட்டி பறித்திருப்பதோடு வழிகாட்டுதலையும் புறக்கணித்திருக்கிறது திமுக காவல்துறை அதிகாரிகளை தங்கள் அரசியலுக்கு பலிகடாக்கும் திமுகவின் இந்த அதிகார துஷ்பிரயோகத்தை வன்மையாக கண்டிக்கிறேன் உங்கள் ஆட்டம் விரைவில் முடிவுக்கு வரவிருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார் சென்னை டி நகரில் தேமுதிக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் வாக்குறுதி கொடுத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றி விட்டார் என்பது உண்மைதான் வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என நம்பினோம் ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றி விட்டார் மாநிலங்களவை சீட் தருவதாக கூறி முதுகில் குத்திவிட்டார் எடப்பாடி பழனிசாமி நாம் ஏமாந்து விட்டோம் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார கூட்டங்களுக்கு காசு கொடுத்துதான் ஆட்கள் அழைத்து வரப்படுகிறார்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் வெளிநாடு பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்று துண்டார் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஜின்பிங்கும் சந்தித்து பேசினர் இந்த சந்திப்பு நேரத்திற்கும் நிமிடங்கள் மேலாக நீட்டிக்கப்பட்டது அமெரிக்க தரப்பை செய்துள்ளது இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களுக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடத்தப்பட்டது அப்போது இரு நாடுகள் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு எல்லை பிரச்சனை அமெரிக்க வரி விதிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் விவாதிக்கப்பட்டன இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு உறவுகள் தொடர்பாக பல்வேறு முக்கிய முடிவுகள் நேரடி விமான சேவையை மீண்டும் கொண்டுவர முடிவு செய்யப்பட்டுள்ளது கொரோனா பரவல் எல்லை பிரச்சனை உள்ளிட்ட காரணங்களால் இந்தியா சீனா இடையிலான விமான சேவை நிறுத்தப்பட்டிருந்தது மேலும் இரு நாடுகளுக்கும் பத்திரிகையாளர்களை பரஸ்பரம் தங்கள் நாடுகளில் தங்கி செய்தி சேகரிக்க அனுமதிக்கவும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு சந்திப்பின் போது பேசிய சீன அதிபர் ஜின்பிங் சீனாவும் இந்தியாவும் பழம்பெரும் நாகரிகங்களை கொண்ட கிழக்கத்திய நாடுகள் நாம் சிறந்த அண்டை நாட்டு நட்புறவை கொண்ட நண்பர்களாகவும் ஒருவருக்கொருவர் வெற்றியை பெற வைக்கும் கூட்டாளிகளாகவும் இருக்க வேண்டும் டிராகனும் யானையும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார் சமீபத்தில் இந்தியா சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது டிரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்ட நிலையில் இந்திய பிரதமருடனான சந்திப்பின் போது சீன அதிபர் இவ்வாறு பேசியிருப்பது அமெரிக்காவிற்கு அவர் விடுக்கும் மறைமுக எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு சந்திப்பின் போது பேசிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆண்டு ரஷ்யாவின் கசான் நகரில் பிரிக்ஸ் மாநாட்டின் போது நடைபெற்ற சந்திப்பில் இந்தியா சீனா இடையிலான உறவுகளை நேர்மறையான திசையில் கொண்டு செல்வது குறித்து பேசப்பட்டது எல்லையில் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை கொண்ட சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது இந்தியா சீனா எல்லை மேலாண்மை தொடர்பாக எங்கள் சிறப்பு பிரதிநிதிகளுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன இரு நாடுகளையும் சேர்ந்த இருநூற்று எண்பது கோடி மக்களின் நலன்கள் நமது ஒற்றுமையில் அடங்கியுள்ளது இந்தியா சீனா ஒத்துழைப்பு மனித குலத்தின் நலனுக்கு வழிவகுக்கும் பரஸ்பர நம்பிக்கை மரியாதை மற்றும் புரிதலின் அடிப்படையில் எங்கள் உறவுகளை முன்னோக்கி எடுத்து செல்ல நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெற்றிகரமான தலைவராக சீனா பொறுப்பேற்றதற்கு நான் உங்களை வாழ்த்துகிறேன் சீனாவிற்கு வருகை தர அழைப்பு விடுத்ததற்கும் நடைபெற்ற இந்த சந்திப்பிற்கும் நன்றி என்று பிரதமர் மோடி தெரிவித்தார் விலகியிருப்போர் என அனைவரும் கரம் கோர்த்து ஒன்றிணைந்து நம் எதிரியை வென்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா தெரிவித்துள்ளார் திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் அரசியல் களத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என எம்ஜிஆர் ஜெயலலிதா பாடுபட்டனர் அந்த திமுக மீண்டும் வென்று ஆட்சி அமைக்கும் சூழலை நாம் உருவாக்கிவிடக் கூடாது என கூறியுள்ளார்